வணக்கம். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் KN Isakki ராஜா தேவர் அவருடைய ஆணைக்கிணங்க தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா நகரம் கிராமத்திற்கு அருகே உள்ள ஈச்சம் பொட்டல் புதூரில் தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மனைவி சுப்புத்தாய் நேற்று இறந்துவிட்டார். அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கான சுடுகாட்டிற்கான பாதை இல்லை என்று அந்த கிராமத்தினர் நமக்கு தகவல் தெரிவித்தனர். சுடுகாட்டிற்கான பாதை ஏற்கனவே FMEயில் நிலவியல் பாதை என்று உள்ளது. அந்த நிலவியல் பாதை சம்பந்தமாக கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு முதியவர் இறக்கும் பொழுதே ஹைகோர்ட் வரை இந்த விஷயத்தை எடுத்து சென்றிருந்தோம். அந்த பாதையை இன்னும் அரசு அதிகாரிகள் எங்களுக்கு சர்வே படி அளந்து இதுவரை மீட்டு தரவில்லை. அதற்கடுத்து ஒன்றரை வருடங்களுக்கு பிறகு இன்றும் அந்த உடலை அடக்கம் செய்ய நாங்கள் முயற்சி பண்ணும் பொழுது அந்த பாதை இல்லாத சூழ்நிலையால் மீண்டும் எங்களை அரசு அதிகாரிகள் அலக்களித்ததால் நாங்கள் இந்த கிராமத்திற்கு வந்துள்ளோம். அது சம்பந்தமாக தம்பி கோட்டசாமி முழு விவரத்தை தெரிவிப்பார்.
கடந்த 2 வருடத்துக்கு முன்பாக எனது தாத்தா சின்னசாமி தேவர் இறந்திருந்தார். அந்த ஹைகோர்ட்ல ஒரு மனு போட்டிருந்தோம், பாதை வந்து ஆக்கிரமிப்பு உள்ளது என்று. அதை வந்து தாசில்தார் தலைமையில தற்காலிகமா ஒரு பாதையில கொண்டு போய் அடக்கம் செய்யணும், அதுக்கு அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள நிரந்தர பாதையை எடுத்து இந்த மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் அதே போன்ற 2 வருடம் காலமாக அதிகாரிகளிடம் வந்து பல முறை மனு கொடுத்துள்ளோம். அங்க மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் மனு கொடுத்திருக்கோம். இதுவரையில நடவடிக்கை எடுக்கிற மாதிரி கண் துடைப்புக்கு தான் எடுக்கிறாங்க. யாருமே சரியான முழு வேகத்தோட எடுக்க மாட்டேங்காங்க. இப்ப கிட்டத்தட்ட 1.75 வருடம் கிட்ட ஆயிருது. மறுபடி வந்து தங்கப்பாண்டியன் மனைவி சுப்புத்தாய் எனது சித்தி தான், அவங்க இறந்து போயிடுறாங்க. இப்பவும் அதே மாதிரி பாதை வந்து இன்னைக்கு இல்லாம இருந்தது. மறுபடியும் காவல்துறையும் வட்டாட்சியர் தலைமையும் வந்து இந்த தாசில்தார் ஆரை இவங்க சைட்ல நேத்து ஒரு மீட்டிங் போட்டு அந்த மீட்டிங்ல ஒரு 3 மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்பிதான் மறுபடியும் தற்காலிகமா அதே பாதையில ஏற்கனவே ஆக்கிரமிப்பு இருக்க பாதை அருகிலே மயானத்துக்கு பிரேதத்தை கொண்டு போக முடிஞ்சது. ஆனா இந்த நிலை வந்து ஒவ்வொரு இறப்புக்குமே இருக்கு. இது வந்து பக்கத்துல எங்க சொந்தக்காரங்க வர்றதும் சரி, எங்க மக்களுக்கும் சரி பெரிய மன உளைச்சலா இருக்கு. இந்த அதிகாரிகள் வந்து இதுவரையில எடுத்த கொடுத்த மனுக்களுக்கு இதுவரையில ஒரு விஷயம் கூட அத சரியா பண்ணல. வராங்க போறாங்க, அளக்குற மாதிரி அளக்குறாங்க, என்ன ரிப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஆனா கண் துடைப்புக்கான வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு மக்களுக்கு ஒரு அடிப்படை தேவையான மயானம் செத்து போனா போகிறதுக்கு பாதை ஆக்கிரமிப்புல இருக்குன்னு சொல்லி மேப்பையும் காட்டுறோம். ஆனா அந்த மேப்பையும் பொருட்படுத்தாம இன்னும் எங்களை அலக்கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 3 மாசத்துல செஞ்சு தருவோம் இருக்காங்க. ஆனா 3 மாசத்துக்குள்ள ஆண்டவனே இந்த இறப்புகள் எதுவும் இருக்காம இருக்கணும். ஆனா அதுக்கப்புறமும் இவங்க காலதாமதம் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. நிரந்தர தீர்வு கிடைக்கும்னு நினைக்கும். அப்படி கண்டிப்பாக வந்து இன்னமும் அதிகாரிகள் சரி பண்ணாம இருந்தா PMT அமைப்பு பெரிய அளவுல போராட்டம் கண்டிப்பா நடத்தும். அதுல வந்து மாற்று கருத்து இல்ல. ஜனநாயக ரீதியா நாங்க வந்து உரிமைகளை பெறணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த அதிகாரிகள் எங்களை அலக்களிக்கிறத பார்க்கையில இந்த ஊர்ல எப்படி வாழ்றதுன்னு தெரியாத அளவுக்கு கொண்டு வராங்க. அந்த அதிகாரிகள் மேலவே நான் வந்து இந்த குற்றத்தை சுமத்துறேன். ஏன்னா எங்க மக்கள் அடிப்படை தேவையில்லாம இருக்காங்க. அந்த அடுத்த கட்டத்துக்கு போவிடாம இந்த அரசாங்கம் எங்களுக்கான மயான பாதையை உருவாக்கி தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக மாவட்ட நிர்வாகத்திற்கு எங்களுடைய கோரிக்கை, இன்னும் 3 மாதங்களில் அந்த மயானத்திற்கான பாதையை மீட்டு தராவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை தென்காசி மாவட்டம் சந்திக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.